Aadhirai பற்றி சொல்ல பத்து விஷயம் இருக்குது. நான் அந்த பத்து விஷயத்த சொன்னேன் அப்படின்னா ஆதிரையோட கரியரே வந்து காலியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து த்ரெட்டன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்ரலாக ஒரு பிளாக்மெயில் பண்ணார் அப்படின்னு சொல்லி இப்போ Aurora வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து எஃப்ஜேக்கு சப்போர்ட் ஆகவும் அந்த கேஸில் வந்து வாதாடினாங்க, எல்லாருமே பார்த்துருந்தோம். ஸோ ஆதிரைக்கு அகெயின்ஸ்டாக நடந்த ஒரு கேஸில் அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க, Aadhirai வின் பண்ணுற மாதிரியே வந்து அது இருக்கட்டும், ஸோ ஆதிரைக்கு ஸ்பாட்லைட் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த கேஸை வந்து ஆதிரையை பேச விடாமல் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அந்த கேஸ் முடிஞ்சிட்டு உள்ளே வரப்போ வந்து இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காரு, என்கிட்ட பத்து பாயிண்ட் இருக்குது Aadhirai பற்றி பேச, நான் இப்போ அதை சொன்னேன் அப்படின்னா அவங்களோட கரியரே வந்து காலி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து பர்சனலாக நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு, என்கிட்ட வந்து Aadhirai வந்து முத்தம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணி இப்போ விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆதிரையெல்லாம் கொஞ்சம் கண் கலங்கி அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மேட்ரு, அந்த முத்தம் மேட்ரை பற்றி பேசும்போது வந்து Aadhirai இப்போ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. அது எப்படி அப்படின்னா, நான் இப்போ எப்படி வந்து அந்த ஒரு பால் கேமில் வந்து ஆடி முடித்தோடனே விக்கல்ஸ் கிட்ட வந்து ஹக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நார்மலாக கேட்டனோம், அதே மாதிரி ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, பேசி முடிச்சுட்டு போனோடனே வா முத்தம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி நார்மலாக வந்து கேட்டேன். ஆனால் அதை வந்து அவன் வந்து வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அதை வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து Aurora வந்து அந்த இடையில டிஸ்கஸ் பண்ணாங்க. விஜய் சேதுபதி வந்தோடனே கையை தூக்கி Aurora வந்து இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து வைக்கிறாங்க. சார் இந்த மாதிரி வந்து எஃப்ஜே வந்து சொன்னார் கரியரே காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பர்சனலாக நடந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா லிட்டரலாக ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு விதம் இப்போ அவங்க எப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பத்து மேட்டர் இருக்குது அவங்கள பற்றி சொல்ல அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத சொல்லலை அவர். ஒரே ஒரு விஷயம் அந்த முத்த மேட்டர் பற்றி மட்டும்தான் வந்து சொன்னார். மிச்சம் ஒம்பது மேட்டரும் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லாமல், அது அப்படி ஒன்று இல்லவே இல்லை, ஆனால் அதை வந்து சொல்லாமல் மக்களோட இமேஜினேஷனில் வந்து அதை விட்டுட்டார். ஸோ மக்கள் வந்து இப்போ அதை ஃபீல் பண்ணிப்பாங்க, அந்த ஒம்பது விஷயம் இதாக இருக்கும் அதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் அவர் தெளிவு இல்லாமல் அது ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி வந்து சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு விதம் வந்து சூப்பராக இருந்தது. அதை வந்து அப்ரிஷியேட்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல எஃப்ஜேக்கு ஒரு துளி கூட வந்து அவருக்கு சுத்தமாக ஒரு ரிக்ரெட் இருக்கிற மாதிரியே வந்து தெரியல. அவர் வந்து அசால்ட்டாக வந்து தலையாட்டிட்டு அவர் ரொம்ப நார்மலாக வந்து இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து அந்த ஏஜ் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து ரியலைஸ் பண்ண மாதிரி வந்து தெரியல அவர் பேசுகிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை பார்க்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.